சமரசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்று முதல் பதினைந்து இதழுக்கான தலையங்கம். வாக்காயுதம் ஏந்துங்கள், இந்தியாவை காப்பாற்றுங்கள். பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெற்று ஜூன் ஒன்னாம் நாள் நிறைவடைய உள்ளது. தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளிவரும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் வாக்களிப்பவர்கள் தேர்தல் முடிவுக்காக ஒன்றரை மாதமாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நீண்ட இடைவெளி பல ஐயங்களுக்கு இட்டுச் செல்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று முழங்குபவர்களால் இந்தியா முழுவதும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த இயலவில்லை. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கூட ஒரே கட்டமாக நடத்த இயலாமல் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகின்றன. பாஜக ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தில்லுமுல்லு வேலைகளை செய்து வருகிறது. தேர்தல் ஆணையர்கள் நியமன குழுவில் உள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு ஆளும் கட்சியின் அதிகாரத்திற்கு கொண்டு வந்துள்ளது. குதிரை பேர அரசியல், கொல்லைப்புற அரசியல், தேர்தல் பத்திர முறைகேடு என்று குறுக்கு வழியில் பயணிக்கும் பாஜக இந்த தேர்தலை நேர்மையாக சந்திக்க அஞ்சுகிறது. வாக்குச்சீட்டு முறைக்காக பல்வேறு தரப்பிலிருந்து குரல் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இவிஎம் மூலமாக தேர்தல் நடைபெறுவதிலும் வாக்காளர்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்பட்டுள்ளது. அதிகாரம், பணபலம், குறுக்கு வழி என்ற பல முயற்சிகளை பாஜக எடுத்தாலும் இந்த தேர்தலில் பாஜக வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும். கடந்த பத்தாண்டுகளில் நாடு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிவிட்டது. அறுபத்தி ஏழு லட்சம் குழந்தைகள் பட்டினியோடு உறங்கச் செல்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான இ கிளினிக்கல் மெடிக்கல் இதழின் ஆய்வு குழந்தைகள் பட்டினியால் வாடும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாம் இடத்தில் இருப்பதாக கூறுகிறது. உலகிலேயே பெண்களுக்கு ஆபத்தான நாடு இந்தியா என்று தாம்சன் ராய்டர்ஸ் நிறுவன ஆய்வு அறிவிக்கின்றது. சிறுபான்மை மக்கள் மட்டுமின்றி அனைத்து மக்களும் விலைவாசி உயர்வாலும் வேலையில்லா திண்டாட்டத்தினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மதவாதத்தை கையில் எடுத்து நாட்டை நாசப்பாதைக்கு இட்டுச் சென்றுள்ள பாசிச பாஜகவின் கைகளில் நாடு சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் இந்தியாவின் ஜனநாயகம் புதைக்கப்பட்டுவிடும் என்று அரசியல் நோக்கர்கள் அழுத்தமாக எச்சரிக்கின்றனர். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவது நாட்டையும் ஜனநாயகத்தையும் மீட்கின்ற ஒரே வழி. இந்த தேர்தல் பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கும் அறவழி யுத்தம். வாக்கு செலுத்த பணம் வாங்குவது, குறுகிய அரசியல் லாப கணக்குகள் என்ற நிலையிலிருந்து விடுபட்டு ஒவ்வொரு குடிமகனும் வாக்காயுதம் ஏந்தி போராட வேண்டிய காலம் இது. அனைவரும், குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தினர் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதி செய்ய வேண்டும். வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். இந்தியா வெல்ல வேண்டும்.